ராமேஸ்வரத்தில் இப்போ நம்ம மண்டபத்துல இருந்து மேலே போயிட்டு இருக்கோம். சரியான மழை. உங்களுக்கு பாம்பன்ல எவ்வளோ புயல் இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. பிரிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு எல்லாம் மக்கள்லாம். ஆனால் நார்மலாக தான் இன்னும் போக போக இங்கே பாருங்க, சரியான மழை, காத்தோட எல்லாம் மேகத்தால மூடிடுச்சு ஃபுல்லா. அங்கே பாருங்க வண்டி போகுது, அது கூட தெளிவா தெரியல. ஃபுல்லா இல்ல காத்து பயங்கரமா வீசுது. இப்ப நம்ம பாம்பன் பாலம் மேல இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏறிடுவோம். ஒன்றும் வெளியில போறதே தெரில, அந்த அளவுக்கு மிஸ்டு. சரியான மழைங்க அத்தோடி. இப்போ பஸ்ல தான் போயிட்டு இருக்கோம். ஃபுல்லா செம்ம இது, ஒன்றும் தெரியல, அந்த அளவுக்கு மிஸ்டா இருக்கு. ஃபுல்லா மிஸ்டு. கொஞ்ச நேரத்தில் பாம்பன் பாலம் ஏற போகிறோம். அதில் புயலை உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு காமிக்கிறேன். சரியான மழை. இங்கே பாருங்க, கடல் கொந்தளித்து காணப்படுகிறது. ஏறாம இருக்கு. மழை மேலே அடிக்குது. ஜன்னலை திறந்தோட ஃபுல்லா அடிக்குது மழை. அந்த இதுக்கிட்ட போனோன்னு மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. மிஸ்ட் மறைஞ்சிருச்சு ஃபுல்லா.
இங்க பாருங்க கடல் எந்த அளவுக்கு இருக்குன்னு,
நல்லா பிசினஸ் இது.
வேற லெவல்ல இருக்கு.
மூட மாட்டேங்குதா?
பாம்பன்
என்ன எதுவும் போட மாட்டேங்குது. நல்லா தான் உட்காரு உட்காரு, எதுவும் போட மாட்டேங்குது, உட்காரு. கதவு
பின்னாடி கதவு மூட மாட்டேங்குதா?
அது ரொம்ப இருந்தா உடஞ்சிடும் சார். அடுத்ததுல
இங்க பாருங்க கீழே பயங்கரமா இருக்கு கடல், ஓரளவு கொந்தளிக்குது. காமிக்கிற பாருங்க,
டப்புன்னு தெரிச்சிடும்.
வேற லெவல்ல இருக்கு. நான் இப்படி பார்த்ததே இல்லை இது வரைக்கும். நான் ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் புயல்ல வெளில வரோம். பயங்கரமா இருக்கு. அத பாருங்களேன், லைட்டா ஜன்னலை திறக்க, ஜன்னலா அவ்வளவு ஒரு இது பாருங்க. நம்ம பாம்பன் பாலம் மேலே ஏறும்போது உங்களுக்கு அந்த பாம்பன் இதுகிட்ட வரும்போது காமிக்கிறேன். மார்க்கமா தான் இருக்கு ஃபுல்லா ஃபுல்லா பயங்கரமா இருக்கு. கதவையே திறக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. கொந்தளிச்சு போயிருக்கு கடலே. இந்த அளவுக்கு மேல ஏறிடுச்சு. ஜன்னலை திறக்க முடியலங்க, ஜன்னலையே திறக்க முடியாத அளவுக்கு பாருங்க. கேமரானா தண்ணி ஆயிடுச்சு ஃபுல்லா. அந்த பாம்பன் பாலத்துக்கிட்ட போகும்போது நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, புயலோடைய தெரியுது பாருங்க.